தமிழலை நேயர்களுக்கு வணக்கம். தங்கம் விலை ரொம்ப ஏறிடுச்சு. இது எப்பவும் இல்லாத ஒரு பெரிய ஏற்றத்தை தான் காட்டியிருக்கு. இந்த தங்க விலை ஏறினதுனால நிறைய மக்கள் முதல் தங்கத்தில் முதலீடு பண்ணுறவங்களும் தங்கம் வாங்கணும்னு நினைக்கிறவங்களும் இந்த தீபாவளி சமயம், இந்த ஒரு பண்டிகை மாதிரியான ஒரு சமயத்தில் என்னென்ன கஷ்டப்பட போகிறாங்க, என்னென்ன பாதிப்புகள் ஏற்பட போகுது, இதனால என்னென்ன மாற்றம் உண்டாக போகுதுன்றதை மக்கள் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
இவ்வளோ இவ்வளோ விற்றா மற்றவங்களாம் எப்படி எடுக்கிறது தங்க விலைய? மற்றவங்க ஏழையாக இருக்காங்க. ஏழையாக இருக்கிறவங்க எப்படி எடுப்பாங்க? கொல்லி கொல்லி வேலை செய்கிறோம், வீட்டு வேலை செய்கிறோம். ஒரு பிள்ளைங்கள வந்து ஒரு நகையை போட்டு கட்டி கொடுக்கணுன்னா எப்படி கட்டி கொடுக்க, இவ்வளோ விலையில எப்படி கட்டி கொடுக்க முடியும் சொல்லுங்கள் பார்ப்போம். அந்த மாதிரி நிலமையா இருக்குது. தெரு பெருக்கிறவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க, ரோடு பெருக்கிறவங்க கஷ்டப்படுறாங்க. எவ்வளோ தூரம் இருக்குது, இருந்து இந்த நகை எடுக்க முடியலன்னு எவ்வளோ பேர் அவஸ்தைப்படுறாங்க. ஐயோ இவ்வளோ ஏறி போச்சே, இவ்வளோ ஏறி போச்சே, எப்படி நம்ம பிள்ளைங்களை கட்டி கொடுக்க போகிறோம்னு எவ்வளோ நிலமையில இருக்கிறாங்க.
மக்கள் தான் பாதிப்பு. பெரியவங்களுக்கெல்லாம் வாங்கிடுவாங்க, பெரிய பெரிய கோடீஸ்வரங்களாம் வாங்குவாங்க. ஏழைப்பட்ட தரமாடுகள்லாம் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. நகை வாங்க ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணோம், ஒரு மேரேஜ் பண்ணுறது நகையை தான் கேட்குறாங்க. மாப்பிள்ளை எவ்வளோ போ போடுறீங்க, போட வச்ச பொண்ணெல்லாம் தான் ரைட்டு, போட போடுவீங்கன்னு மாதிரி கேட்குறாங்க. அப்போ எப்படி வாங்க முடியும்? ஏழை ஏழைகளுக்கு வாங்க முடியாது. ஏழையே இருக்குது விலை. என்றைக்கு கம்மி வருதோ அப்போ தான் வாங்க முடியும். ஒரு மினிமம் ஒரு ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் அந்த ஓரளவுக்கு நார்மல் ரேட் தங்க கோல்டு. ஒரு நாள் அப்போ இருபது ரூபாய் பவுனு முப்பத்தி அஞ்சு ரூபாய்க்கு எனக்கு விகரம் செஞ்சு வரும். எனக்கு விகரம் செஞ்சு ஒரு பவுன் விலை நானூற்றி ஐநூறு சில்லோ, நான் ஒரு ஆயிரம் சில்லோ தான் இருந்தது. நான் இப்போ நான் விகரம் தெரிஞ்ச அளவுக்கு எனக்கு டப் எனக்கு எங்கேயோ போயிடுச்சு.
தங்கம் வாங்கணும்னு நினைக்கிறவங்க நிச்சயமாக தங்கம் வாங்க முடியாது. சாமானிய மக்கள் தான், அன்றைக்கு நடுவே கூலிக்காரன், கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்களாம் நிச்சயம் வாங்க முடியாது. அளவுக்கு அதிகமாக பணம் இருக்கிறவங்க தான் தங்கத்துக்கிட்ட நெருங்க முடியும். அப்படின்ற வகையில் பார்க்க போனாக்கா அப்படியே மாறிக்க வேண்டியது தான். ஐம்பொன்னு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தரம் கம்மியாக உள்ளதாக மாறிக்க வேண்டியது தான், வேறு வழி இல்லை.
ரொம்ப பாதிப்பு. பொம்பளை புள்ள வச்சுருந்தா அது நகையே எடுக்க முடியாது. இருக்க இருக்க ஏறிட்டு இன்னும் தீபாவளிக்கு இன்னும் அதிகமாக தான் இருக்கும் போலுது. எங்களால் வந்து நடுத்தர மக்களால் வாங்கவே முடியாது நகை.
கண்டிப்பாக வந்து தங்கம் வந்து ஒரு சராசரியாக இருக்கட்டும், ஸோ வந்து யா பணக்காரங்களாகட்டும் ஏழையாக இருக்கட்டும், தங்கம் வந்து ரொம்ப தேவையானது தான். அதுவும் பொண்ணுங்க இருக்கிற வீட்டெலாம் வந்து ரொம்ப ரொம்ப தேவை. அதுவும் இருபத்தஞ்சி வயசுக்கு மேலே இருக்கிற பொண்ணுங்களுக்கெலாம் வந்து கண்டிப்பாக வந்து நகை வந்து கல்யாணம் பண்ணணும், அதனால் சீர் கொடுக்கணும், அதனால் நகை வந்து ரொம்பவே தேவையான ஒரு விஷயந்தான். அதுவும் தங்க நகை.
கம்மியாக தங்கத்தோட மோகம் கம்மியாயிட்டு இருக்கு. பட் அது ஒரு அசட்டாக தான் பார்க்குறாங்க. சப்போஸ் இன்னைக்கு கோல்டு ஒரு ரேட்டு வாங்குறோம், சப்போஸ் வந்து ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு அது டபுள் ஆகுது தெரியுமா? ஸோ அந்த டைமில் விற்கும் போது நம்மளுக்கு டபுள் ஆகும். மணியை வந்து நம்மளுக்கு சேஃப்டி பேங்க் தான். ஸோ அதை யாரும் போட்டு போகிறது இல்லை. இன்னைக்கு போட்டு போனால் நகையில ரோட்டில் போக முடியுமா? இதெல்லாம் எடுத்துன்னு ஓட தான் பார்ப்பாங்க. அதனால
அதனால ஒரு நாட்டத்தினால தான் வாங்கிட்டு இருக்காங்க. மக்களோட நாட்டம் குறைஞ்சிரும்னு நினைக்கிறீங்க?
ஆமாம், இப்போ இது ஒரு பேங்க், சேவிங் பேங்க் மாதிரி தானே.
எப்பயாவது உங்களுக்கு சப்போஸ் நைட்டில் பணம் வேணும்னு நினச்சிக்கோங்களேன், தங்கத்தை நீங்கள் எங்கே மார்க்கெட்டில் விற்றாலும் ஒரே ரேட்டு தானே. நீங்கள் மற்ற பொருள் எதுவும் பண்ண முடியாதுல்ல. இப்போ பேங்க்கு கூட பார்த்தீங்கன்னா பேங்கிங் ஹவுஸ் தான் பார்க்க முடியும். ஆனால் கோல்டு அப்படி கிடையாது இல்லை. இதை வச்சுட்டு நீங்கள் யார் கேட்டாலும் பணம் கொடுப்பாங்க. ஏன்னா வீட்டில் சேஃப்டியாக பார்த்துக்கணும். அதனால் இது அதிகமாக அதிகமாக என்ன ஆகும்னா திருட்டு பயமும் ஜாஸ்தியாகுது. ஸோ இன்னைக்கு எது எடுத்தாலும் ஒரு மூணு சவரத்துக்கு கம்மி எதுவும் போட முடியாது. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது கொஞ்சம் பயம் அதிகமாகும் போது போகிறது அளவு குறையும். இப்போ ரெண்டாவது வந்து கவரிங் அதிகமாகிட்டே இருக்கிறனால கோல்டு மேலே ஒரு இது கிடையாது, இம்பார்ட்டன்ஸ் கிடையாது. முன்னாடி நைன்ட்டியில் இருக்கிற ஒரு ஒரு மோகம் வந்து இப்போ கிடையாது. இப்போ வந்து எல்லாமே வந்து அசெட்டு தான்.
எடுப்பாங்க. நம்மளாட்ட இல்லாத பட்டது ஏழைங்க எப்படி எடுக்க முடியும்? எடுக்க முடியாது. பெரிய பெரிய பணக்காரங்க எடுப்பாங்க. அவங்ககிட்ட பணம் இருக்குது, எடுக்கிறாங்க. ஏழைங்கிட்ட வேலை செஞ்சால் தான் எடுக்க முடியும். யார் எடுத்தாலும் அவ்வளோ விலைக்கு விற்கிது, எப்படி எடுக்குது? ஐயோ பவுனுக்கிட்ட போகவே முடியலன்னு எல்லாம் பயப்படுறாங்க. அதனால தான் யா பவுன் எடுக்கவே யோசிக்க வேண்டியதாக இருக்குது இப்போல்லாம்.
பன்னெண்டாயிரரூவா பதிமூணாயிரம் வாங்கினேன். நைன்டி டூவில் நைன்டி டூவில் எட்டாயிரத்தி ரூபாய்க்கு வாங்கினேன். நைன்டி இது நைன்டி டூவில். இன்றைக்கி பார்த்தா எத்தனையோ போயிடுச்சு, பல பல மடங்கு போயிடுச்சு. இதேமாதிரி ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஏழை இருக்கப்பட்டவங்க வாங்குவாங்க, பிளாக் மணி ஒயிட் ஆக்கிறதுக்கு இதை அவங்க இதை செய்வாங்க. ஆனால் ஏழை மக்கள் பாதிப்பு, வேறு யாருக்கும் பாதிப்பு இல்லை. ஏழை மக்கள் தர மக்களுக்கு பாதிப்பு.
க வச்சுக்கிற பிள்ளைங்களை கட்டி கொடுக்கவே ஒரு பவுன் எடுக்க முடியல. ஒரு பவுன் இவ்வளோ விலை விற்றா எங்கேருந்து எடுத்து கட்டி கொடுக்க முடியும் சொல்லு? வர்றவங்க வர்ற மாப்பிள்ளை பவுனு கேட்டால் நாங்கள் எங்கே போவோம் சொல்லு? இவ்வளோ விலை விற்றா பவுனு மாப்பிள்ளைக்கு போடுறதா பொண்ணுக்கு போடுறதா? யாருக்குமே போட முடியாது. அதனாலே பொண்ணுங்கள்லாம் வீட்டில் விலையாகாம தான் இருக்கணும்.
வருமானம் கம்மி, வருமானம் கம்மி வருமானத்துக்கு ஏற்ற நம்ம குடும்ப செலவையே பார்க்க முடியல. இதில் வந்து பொம்பளை பசங்க பெற்று வச்சிருந்து அந்த பசங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணுன்னா நாளைக்கு அதுங்களுக்கு ஒரு பத்து சவரன் போடணுன்னா கூட எங்களால் முடியாது. அந்த அளவுக்கு தான் நாங்கள் இருக்கோம். எங்கள் வருமானமும் அவ்வளோ தான். நாங்கள் மளிகை கடை வச்சுருக்கோம். இப்போ ம இப்போ மளிகை கடையில் வருமானமே கிடையாது. இப்போ ரெண்டு பொம்பளை பசங்க வச்சிருந்து நாங்கள் ரெண்டு பொம்பளை பசங்களுக்கு கல்யாணம் பண்ணால் இப்போ நகை இந்த ந விற்கிற விலைக்கு நாங்கள் பத்து சவரன் வாங்குற இடத்துல ரெண்டு சவரன் கூட வாங்க முடியாது. அந்த அளவுக்கு நகை நகை விலை ஏறி போச்சு. இதுக்கு என்ன பதில் சொல்ல போகிறாங்கன்னு தெரில. எங்களுக்கே கஷ்டமாக இருக்குது. நாங்களும் பொம்பளை பசங்க வச்சுக்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். இந்த மாதிரி நகை விலை இன்னும் ஏறிட்டே போயிருந்தா நாங்கள் பொம்பளை பசங்களை கல்யாணம் பண்ணி கொடுக்காம வீட்டிலே தான் வச்சுக்கணும். தங்கம் அந்த அளவுக்கு ஏறுது. இன்னும் இன்னும் ஒரு ரெண்டு மாதம் கழிச்சு என்ன ஆகுமோ? இப்போயே ஒரு லட்ச ரூபா ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் என் எங்கள் நிலமை என்னன்னு தெரில.
ரொம்ப கஷ்டம்ப்பா. பெண் பிள்ளைகள் வச்சுருக்கவங்கலாம் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஏன்னா வந்து இப்போ சவரன் விலை அப் எண்பத்தொன்று இருந்தால் கூட எல்லாம் போட்டு ஒரு லட்ச ரூபா வந்துடுது. அந்த ஒரு லட்ச ரூபா ஏழை மக்கள்கிட்ட எங்கே இருக்குது சொல்லுங்கள் பார்ப்போம். ஏழை மக்கள்கிட்ட கிடையாது. வருமானமே கம்மி தான். அப்போ அவங்க கல்யாணம் பண்ணும்போது ரொம்ப கஷ்டம் தானே படுவாங்க. ஆனால் ரொம்ப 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 கஷ்டம். அது கொஞ்சம் க குறைஞ்சா நல்லாயிருக்கும். ஆனால் குறைய வாய்ப்பு இல்லைன்னு தான் நினைக்கிறோம். ஏன்னா போக போக ஏறிட்டு தான் இருக்கும்னு நினைக்கிறோம்.